Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் மதிமுக கட்சி அலுவலகத்தை இடித்த மர்ம நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மதிமுக கட்சியினர் தொடர் போராட்டங்களை முன்னெடுக்க உள்ளதாக தெரிவித்தனர். கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் 1958ஆம் ஆண்டு முதல் அனைத்து கட்சியினரும் வந்து அமரும் வகையில் முத்தமிழ் படிப்பகம் என்ற பெயரில் பொது படிப்பகம் இயங்கி வந்தது. இதனைத் தொடர்ந்து மதிமுக கட்சி துவங்கப்பட்ட நாள் முதலாக இந்த பொது படிப்பகமாக இயங்கி வந்த முத்தமிழ் படிப்பகம் கோவை மாவட்ட மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் 28வது கிளை வட்ட கழகமாக இன்று வரை இயங்கி வருகிறது. இதனை நாராயணசாமி என்பவரிடம் 1958ஆம் ஆண்டு வாடகை என ஒப்பந்தத்தில் பேசி வந்ததுடன் மதிமுக கட்சி வட்டக்கழக அலுவலகமாக செயல்பட ஒப்பந்த முறையில் பேசி 10 முதல் 15 ஆண்டுகளுக்கு ஒருமுறை புதுப்பித்து வந்தனர். இந்த நிலையில் கடந்த 30 ஆண்டுகளுக்கு முன்னர் நாராயணசாமி உயிரிழந்த நிலையில் அவருக்கு வாரிசுகள் யாரும் இல்லாததால் இந்த சொத்துக்களுக்கு யாரும் உரிமை கோரவில்லை. இதனை அறிந்து கொண்ட சுந்தரராஜ் என்ற மர்ம நபர் ஒரு சிலருடன் கூட்டு சேர்ந்து கொண்டு கடந்த 6 மாதங்களுக்கு முன்னர் மதிமுக மாநகர் மாவட்ட செயலாளர் கணபதி செல்வராசுவிடம் வந்து இந்த பகுதியை நான் விலைக்கு வாங்கிவிட்டதாக கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து உரிய ஆவணங்களை கொண்டு வருமாறு கணபதி செல்வராஜ் அவரிடம் கூறியுள்ளார். அதனை கேட்டுச் சென்ற அந்த மர்ம நபர் இதுநாள் வரையிலும் வரவில்லை, உரிய ஆவணங்களையும் தரவில்லை. இந்நிலையில் நேற்று நள்ளிரவு ஜேசிபி எந்திரங்கள் மூலமாக இடித்து அகற்றம் செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து இன்று காலை முதல் சம்பவத்திற்கு வந்த மதிமுகவினர் தொடர் போராட்டங்களை முன்னெடுத்தனர். இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த திமுக மாவட்ட செயலாளர் நா. கார்த்திக் உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறினார். மேலும் சம்பவ இடத்திற்கு வந்த பீளமேடு காவல் நிலைய ஆய்வாளர் உரிய விசாரணை நடத்தி சம்பந்தப்பட்ட நபர்களை கைது செய்வதாக உறுதியளித்தார். சம்பந்தப்பட்ட நபர்களை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும், ஜேசிபி எந்திரம் பறிமுதல் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். இல்லையென்றால் இந்த பகுதியில் சாலை மறியல் நடத்த இருப்பதாகவும் தொடர் போராட்டங்களை முன்னெடுக்க உள்ளதாக தெரிவித்தனர். இந்நிகழ்வில் மதிமுக மாநகர் மாவட்ட செயலாளர் கணபதி செல்வராசு, மதிமுக கழக உயர்நிலைக்குழு உறுப்பினர் ஆர். மோகன்குமார், அரசியல் ஆலோசனை குழு உறுப்பினர் சேதுபதி, மாநில சட்டத்துறை செயலாளர் சூரி நந்தகோபால், மாவட்ட துணை செயலாளர்கள் வயலில் தியாகு, துய்யமணி, பீளமேடு பகுதி செயலாளர்கள் எஸ்.பி. வெள்ளியங்கிரி, லூயிஸ் அன்பு என்ற தர்மராஜ், மு. ராமநாதன், தலைமை செயற்குழு உறுப்பினர் கு. விஜயகுமார், மாநகர் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் சரவணன் பிரகாஷ், வட்டக்கழக செயலாளர்கள் குணசேகரன், நாகராஜ், வேணுகோபால், ஐயாசாமி, அன்பு, வேலுமணி மற்றும் கழக முன்னணியினர், 28வது வட்டக்கழக மாமன்ற உறுப்பினர் கண்ணகி ஜோதிபாசு, பொதுக்குழு உறுப்பினர் மார்க்கெட் செல்வம் மற்றும் சி.வி. தங்கவேலு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.